கர்நாடகாவிடமிருந்து காவிரியில் தமிழகத்திற்கு உரிய நீரை பெறும் வகையில் இடைக்கால மனு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிப்புகளை வெளியிட்டு பேசிய முதலமைச்சர் ஜெயலலிதா, நடப்பு பாசன ஆண்டின் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் காவிரியிலிருந்து போதுமான தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை என்றார். இனிவரும் மாதங்களில் நடுவர் மன்ற இறுதி ஆணையின்படி தண்ணீரை விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தும் மத்திய மற்றும் கர்நாடக அரசிடமிருந்து எந்த பதிலும் வராததால் வழக்கு தொடர உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
காவேரி நடுவர் மன்ற இறுதி ஆணையின்படி கர்நாடக அரசு தமிழகத்திற்கு உரிய நீரை விடுவிக்க முன்வராத நிலையில் தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கு நீரை பெற்றிட உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால மனு ஒன்றினை விரைவில் தாக்கல் செய்ய நான் உத்தரவிட்டுள்ளேன். இந்த இடைக்கால மனு இன்னும் ஓரிரு தினங்களில் தாக்கல் செய்யப்படும். அதன் பின்னர் உச்சநீதிமன்றத்தின் மூலம் உரிய ஆணைகள் பெறப்பட்டு காவேரி நடுவர் மன்ற இறுதி ஆணையின்படி நமக்குரிய பங்கினை பெற்றிடுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
போதுமான தண்ணீர் கிடைக்காத நிலையில் நேரடி நெல் சாகுபடி மேற்கொள்ளும் சூழல் உருவாகும் என்று கூறிய முதலமைச்சர், இதற்காக சம்பா சாகுபடிக்கென அறுபத்து நான்கு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இந்த மாத இறுதிக்குள் சம்பா பயிருக்கு தேவையான தண்ணீர் மேட்டூர் அணையில் கிடைக்கப் பெறவில்லை எனில் நேரடி நெல் விதைப்பு மூலம் சம்பா சாகுபடி மேற்கொள்வதற்கு ஒரு தொகுப்பு திட்டத்தை எனது தலைமையிலான அரசு செயல்படுத்தும். போதுமான தண்ணீர் கிடைக்காத நிலையில் நேரடி நெல் சாகுபடி மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் நான் தற்போது தெரிவித்தபடி சம்பா சாகுபடிக்காக அறுபத்தி நான்கு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும்.